பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்திற்கு உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். செய்தி தலைப்பு, கவலைப்படாதீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, இயேசு விதமாக சொல்லுகிறார், கவலைப்படாதீர்கள். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் அவர் பார்க்கும்போது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு சொல்வதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு தேவ மனிதனின் விசுவாசத்தோடு வாழ பழக வேண்டும். காரணம், நாம் தேவனுடைய மனிதர்கள். தேவனை விசுவசிப்பது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கை விசுவாச வாழ்க்கையாய் இருக்க வேண்டியது அவசியம். விசுவாசத்தோடு வாழவும் நாம் பழக வேண்டும் என்பதை குறித்து இங்கு இயேசு சொல்வதை பார்க்கிறோம். எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது என்று அர்த்தமாகும். கவலைப்படுவதனால் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று இயேசு சொல்லி இருக்கிறார். கவலை வியாதியை கொண்டு வந்துவிடும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவைகளுக்காக நாம் கலங்கி நிற்கக்கூடாது. நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, அநேக சமயங்களிலே நாம் நம்மை மறந்து நாம் துக்கப்படுவதுண்டு, வேதனைப்படுவது உண்டு, கலங்கி நிற்கக்கூடியது உண்டு, பயப்படுவது உண்டு, கவலை அடைவது உண்டு. காரணம், நாம் இந்த காரியத்தில், இந்த கஷ்டத்தில், இந்த வியாதியில், இந்த வியாகுலத்திலிருந்து எப்படி தப்புவோம் என்று அந்த கவலை நம்மை வாட்டுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவனை நாம் விசுவசிக்க வேண்டும். காரணம், உலகத்தார் நம்மை விசாரிக்கவில்லை என்றாலும் கூட தேவன் நம்மை விசாரிக்கிறார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கும்போது, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
எனக்கு அருமையானவர்களே, நம்மை விசாரிக்கிற தேவன் அவர். எனவே பேதுரு சொல்லுகிறார், எல்லா கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. எனக்கு அருமையானவர்களே, இருப்பினும் என்னுடைய குடும்பத்தை எப்படி நடத்துவேன், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்று நமக்குள் கலங்கி தவிக்கக்கூடாது. நமது தேவைகளை சந்திக்க, நம்மை விசாரிக்க நமக்கு நல்ல கர்த்தர் உண்டு என்பதை நாம் விசுவசிக்க வேண்டும். நாம் அவரிடத்தில் தேவைகளை அறிவிக்கும்போது, ஜெபத்திலே நாம் சொல்லும்போது, எவைகளெல்லாம் பெற்றுக்கொள்கிறோமோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவசிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு என்ன சொல்லுகிறார் என்பதை பார்க்கும்போது, தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்க அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும், அதோடு கூட எல்லா பாரத்தையும் சுமக்க அவர் வல்லவராயிருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் ஜெபத்திலே அவருக்கு தெரிவிக்க வேண்டும். நிச்சயமாக அவர் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, நீதிமானை ஒருபோதும் தள்ளவிட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பாரத்தை எல்லாம் கர்த்தரிடத்தில் கூறுவோம். அவருடைய பாதத்திலே நம் பாரங்களை வைத்து விடுவோம். அவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் பார்த்து கொள்வார். நம்மை கைவிட மாட்டார், தள்ளிவிட மாட்டார். எனவே இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிற நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, நாம் அநேக சமயங்களிலே கர்த்தருடைய சமூகத்திலே அந்த பாரத்தை வைக்காதபடி தங்களே சுமந்து கொண்டிருக்கிறோம். இதன் நிமித்தமாக கவலை நம்மை நெருக்குகிறது. அதன் நிமித்தமாக வியாதிப்படுகிறோம், வியாகுலம் அடைகிறோம், சோர்ந்து போகிறோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? உங்கள் பாரத்தை என்னிடத்தில் வையுங்கள். எனக்கு அருமையானவர்களே, நாம் எல்லோரும் கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய காரியங்களை வைத்து ஜெபிப்போமேயானால் தேவன் அவைகளை எல்லாவற்றையும் எடுத்து நமக்கு புது பலனை தந்து, நமக்கு இளைப்பாறுதலை தந்து, நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய தேவைகளையும் நமது பாரங்களையும் நமது கவலைகளை எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லி அவருடைய பாதத்திலே வைத்து விட்டால் அவரே நமக்கு உதவி செய்வார், இளைப்பாறுதல் தருவார், தேவையானதை எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார், கண்ணீரை துடைப்பார், சந்தோஷமான வாழ்வு வாழ நமக்கு உதவி செய்வார். எனவே என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று கவலைப்பட வேண்டாம். அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடத்தில் வைத்து அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் நன்மை பெற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்து இயேசு நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் அற்புதத்தின் தேவன், அற்புதங்களை செய்வார். எனவே கவலைப்படாமல் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.